மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மனசில் ரொம்ப நாளாக இருந்த வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல புரிதல் ஒன்று கிடைக்கும். தெளிவான மனநிலை பிறக்கும். இந்த நேரங்களில் நீங்கள் எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு முடிவு தான் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு வெளியூர் பயணம் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அதனால உங்களுக்கு லாபமே கிடைக்கும். ஆனால் லாபத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அலைச்சலும் கிடைக்கும். அதுக்கான அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசிக்காரவங்களுக்கு உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு கட்டுக்குள் வரும். கடனை எப்படி அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு பிறக்கும். ஒரு பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாகும். தொழிலில் நல்ல மாற்றத்தை நீங்கள் காண்பீங்க. புதுசாக ஏதாவது முதலீடுகள் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை கூட உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து லாபகரமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி பழைய ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது பார்ப்பீங்க. நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆடம்பர பொருள், ஒரு நகை, பொன் பொருள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்ச இதெல்லாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வரும். நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்து, இல்லை யார்கிட்டயாவது யாருக்கு கீழேயாவது நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் பேச்சுக்களை குறிச்சிட்டு முழு எஃபர்ட்டையும் தொழிலில் போடுறது இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயங்களில் முதலீடு பண்ணலாமா அப்படின்ற இந்த யோசனை கூட இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வரும். எதுலையாவது முதலீடு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தெளிவான மனநிலை வந்து இன்றைக்கி வரும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன மாதிரியான மைண்ட் செட்டில் உங்கள் கூட பழகுறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இன்றைக்கி கிடைக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். நெருக்கமானவங்க யாராவது பழைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்கள சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். புது புது விஷயங்களை தொழிலில் வந்து நீங்கள் கற்றுக்கணுன்னு ஆர்வமாக இருப்பீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக, லாபகரமாக, ஆர்வம் நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செயலை இவன் செய்வானா அப்படின்னு உங்ககிட்ட சந்தேகப்பட்டு ஒரு வேலையை கொடுத்தா கூட நீங்கள் அசால்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய திறமைகள் வந்து மேம்படக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த கடனால் உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்பட்டு அது எப்படி அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவும் வரும். ஏதாவது பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை உங்கள் கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அவங்கள பற்றிய பேச்சுக்களை அடுத்தவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு இந்த நாளை வந்து இனிமையான நாளாக மாற்றுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தவங்களோட விஷயத்தில் முடிஞ்சளவு தலையிடாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது இன்றைக்கி நாளுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி உங்கள் தொழிலையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்களையோ சந்திப்பீங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் அறிவுரைகளும் கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். பெற்றவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் போகணும்னு இருக்கக்கூடிய வெளியூர் பயணம் இன்றைக்கி உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். அதனால உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து கவனமாக இருங்க. மற்றபடி லாபகரமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நெருக்கமானவங்களை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போன உங்களுக்கு பிடிச்ச நபர்கள்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்து உங்கள் கூட நட்பு கரம் நீட்டக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் ஏதாவது போட்டி கீட்டி அப்படின்னு வச்சாங்க கூட தொழிலில் வியாபாரத்துலேயுமே உங்களுக்கு இன்றைக்கி வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு நகைகள், ஆடம்பர பொருட்கள் ஏதாவது வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அசால்ட்டாக வெளிப்படும். உங்களுடைய திறமைகள் மேம்படும் நாளாக இருக்கும். உங்களுடைய உத்தியோகம், அதாவது ஒருத்தர் கீழே நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். தொழில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து கடகராசிக்கு வந்து அடி தூள் அப்படிங்கிறக்கூடிய நாளாகத்தான் இன்றைக்கி இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவும் போல் தொழில் வியாபாரம் எப்பவும் ஆஸ் யூஷுவலாக எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். ரொம்ப கலகலப்பாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி வந்து உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களால அனுகூலம் கிடைக்கும். சுப செலவுகள் அதிகமாகும். சுப செலவுகள் இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. விலை உயர்ந்த பொருள், இந்த பொருள் வாங்கினா நமக்கு நல்லா இருக்குமேன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பொருள் இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நகை நட்டுகள்லாம் வாங்குறதுக்கு வீடு மனை ஏதாவது வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இன்றைக்கி வரும். அதற்கான வழியும் பிறக்கும். பூர்வீக சொத்துல இருந்த சிக்கல்கள்லாம் மறைஞ்சு உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வருஷ கணக்கில் தொல்லை தரக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இன்றைக்கி சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சிம்மராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் பேசுகிறது எல்லாமே இனிமையான சொற்களை பேசுகிறது இந்த நாளை மேலும் சிறப்பாக்க உங்களுக்கு உதவும். கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த நாள் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைஞ்ச நாளாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கும் உங்களுடைய சுதந்திரம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு இன்றைக்கி மதிப்பு கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக நீங்கள் இன்றைக்கி வெளியிடலாம். எல்லாருமே உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. கூட பிறந்தவங்க, குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு ரொம்பவே இன்றைக்கி அனுசரணையாக இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தில் பார்க்கலாம். அந்த மாற்றம் உங்களுக்கு லாபகரமான மாற்றமாகவும் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் ரொம்ப அனுசரணையாக போகிறது இன்றைக்கி நாளில் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்கக்கிட்ட ரொம்ப அனுசரணையாக போங்க. அவங்கக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படிங்கிற உங்களுக்கு என்ன நினச்சா இன்றைக்கி அந்த பயணமெல்லாம் உங்களுக்கு கைகூடக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் வியாபாரத்தில் பார்த்தாலும் சரி, நீங்கள் ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இன்றைக்கி பாராட்டுதலுக்கு உரிய நாளாக தான் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் வந்து எல்லாரோடைய அன்பையும் நீங்கள் பெறுவீங்க. சமூகத்தில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மேன்மை தரக்கூடிய நாளாகத்தான் இன்றைக்கி கன்னிராசிக்காரவங்களுக்கு இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். ஸோ எந்த செலவுகள் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து பார்த்து பண்ணுறது நல்லது. வெளியூர் பயணம் போகிறவங்களுக்கு இன்றைக்கி பயணத்தினால ரொம்ப அலைச்சலும் அலுப்பும் ஏற்படும்.
கடன் சார்ந்த எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து போகும். எதிர்பாராத செலவுகளை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கவலையும் வரும். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிறது கடன் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, வாழ்க்கை துணையாக இருக்கிறவங்க, அவங்ககிட்ட எல்லாம் முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது இந்த நாளை வந்து மேலும் இனிமையாக்கும். லைட்டாக நீங்கள் பேசுனீங்கன்னா கூட பெரிய விஷயமா அது வெடிக்கும். அதனால் தேவையற்ற பேச்சுக்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நாள் பொறுமையாக போங்க. இந்த நாள் வந்து இனிய நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி ஆதரவு நிறைஞ்ச நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வந்து பழைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அவங்களால வந்து உங்களுடைய மனசிற்கு ரொம்ப இதமான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். சமூகத்தை பொறுத்த மட்டுக்கும் நிறைய சமுதாய பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டுதல்களும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். சில பேருக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் பழுதாகி அதுக்கான செலவுகளை சமாளிக்க முடியாமல் திணறுவீங்க. வீட்டில் இருக்கவங்களோட உதவி செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ கடன் சார்ந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் என்ன வரவு வருதோ அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ண பழகிக்கோங்க. காசு இருக்கும்போது எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிவிட்டு காசு இல்லாதப்ப கஷ்டப்படுறது தான் உங்களுடைய குணமாகவே இருக்கும். ஸோ அடுத்தவங்களுக்கு வாரி வழங்குறதை குறைச்சிக்கிட்டு உங்களோட வேலைகளில் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதுல தான் உங்களுடைய திறமைகள் இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து அனுகூலமான நாளாக உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரவங்க உழைப்பை மட்டுமே நம்பி இருப்பீங்க. எந்நேரம் சுறுசுறுப்பாக உழைக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. இன்றைக்கி வந்து எந்த வேலை செஞ்சாலும் அதை நேர்த்தியாக முடிப்பீங்க. பொறுமையாக போங்க. கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டுக்கும் ரொம்பவே நல்ல முன்னேற்றம் இருக்கும். முதலீடு சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த நேரத்தில் முதலீடு பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக இருந்து வந்த குழப்பம் எல்லாம் நீங்கி இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயங்களை முதலீடு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். உங்களுடைய வியாபார திறமை வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும். அதனால் நல்ல லாபமே கிடைக்கும். ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு இருந்தால் கூட அதுக்கான தீர்வுகள் இன்றைக்கி கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அது எல்லாம் சரியாகி ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இன்றைக்கி மொத்தத்தில் தனுசு ராசியை பொறுத்த மட்டுக்கும் பொறுமையாக இருங்க. இந்த நாளை வந்து அழகாக கடக்கலாம். லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய திறமைகள் வெளியே வரக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி நாள் வந்து குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க ரொம்ப அனுசரணையாகவும் உதவியாகவும் இருப்பீங்க. எப்போவுமே ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருந்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே அடித்து கரையேறுவீங்க. ஆனால் இன்றைக்கி நாளை பொறுத்த மட்டும் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் மகர ராசிக்காரவங்க நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். நிறைய அனுசரணையான ஆள்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக மனசில் இருந்திருக்கும் இல்லையா ஒரு சில ஆசைகள், அதெல்லாம் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். மனசில் வந்து புது புது வாய்ப்புகளை தேடக்கூடிய ஒரு ஆர்வம் பிறக்கும். மொத்தத்தில் எல்லாம் நிறைய விஷயங்கள், புது விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். உங்களுக்கு வந்து சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களை பாராட்டுதலுக்குரிய நாளாக இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதாக ஹெல்த் இஷ்யூ இருக்கும். அதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதற்கான தெளிவான ஒரு முடிவும் வழியும் உங்களுக்கு பிறக்கும். கும்பராசி அப்படின்னாலே சிந்தனை தான். நிமிஷத்துக்கு ஒரு சிந்தனை வரும், நிமிஷத்துக்கு ஒரு முடிவு எடுப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். என்ன செயல் பண்ணாலும் அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். புதிய புதிய இடங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அதனால் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூழல், அதாவது நல்ல ஒரு அனுசரணை வந்து இன்றைக்கி கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, சொந்தமாக தொழில் வச்சுருக்கவங்களும் சரி, இன்றைக்கி ரொம்ப அலைச்சல் இருக்கும். வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும். மனசில் சில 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 குழப்பங்கள்லாம் வந்து வந்து போகும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து சிந்தனைகள்லாம் தூக்கி போட்டு நல்ல ஒரு யோகாசனத்தை பண்ணிவிட்டு கடவுளை கும்பிட்டுட்டு அமைதியான நாளாக மாற்றுறது உங்களோட கையில் தான் இருக்குது. இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபகரமான நாளாகவே இருக்கும். மீன ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த நாளில் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விஷயங்கள்லாம் எது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து கிடைக்கும். எந்த வியாபாரத்தை பார்த்தா என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு வரும். அதற்கான வைத்தியமும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். உங்கள் யார்கிட்டையாவது வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கும். மொத்தத்தில் வந்து இந்த நாள் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா,
உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் திறமைகளும் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்ககிட்ட இந்த சின்ன சின்ன, அதாவது நிறைய சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இந்த வேலையை நம்ம செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் விலகக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு உங்களை எல்லாரும் பாராட்டக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு, உங்களோட பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய நாளாக இருக்கும். மீனராசியை பொறுத்த மட்டுக்கும் இந்த நாள் வந்து ரொம்பவே இனிய நாள். வீட்டில் இருக்கவங்களுடைய புரிதல், வீட்டில் இருக்கவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க, நீங்கள் வீட்டில் இருக்கவங்களை புரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் ரொம்ப கலகலப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் லாபமாகவும் இருக்கும். மொத்தத்தில் மீனராசிக்கு இந்த நாள் வந்து அருமையான நாள். நல்ல பொறுமையாக இருந்து நிதானம் வந்து இந்த நாளை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.